T N P S C தலைவராக கே எஸ் பிரபாகர் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. யார் இவர்?
மூத்த ஐஏஎஸ் அதிகாரி, நீங்கள் கருணாநிதி காலத்திலையும் அவருக்கு செயலாளராக பணியாற்றி இருக்கார். அண்ணாமலை மாநில தலைவர் பிஜேபிக்கு, கேசக விநாயகம் அமைப்பு செயலாளர், பி எல் சந்தோஷ் எந்த மத்திய அமைச்சரோடு எப்போது வேண்டுமானாலும் தொடர்பு கொள்வார். இப்படித்தான் அண்ணாமலை இந்த மூணு வருஷமா திமுகவை ஆட்டி படைத்தார். ஆட்டி படைத்ததுல இந்த பிரபாகரனும் அண்ணாமலை லாபியில உள்ள ஒருவர்.
திமுக வந்து கூட்டணி வைக்கலாம், திமுகக்குள்ளேயே பலர் தனித்தனியா கூட்டணி வச்சிருக்காங்க அப்படின்னா திமுகவோட நிலைமை என்ன?
இவர்கள் எல்லாமே உதயநிதி தலைமையை எதிர்காலத்தில் ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை.
விரும்பவில்லையா? திமுக ஆட்சி நடக்குது. திமுகவின் ஆட்சியை கவிழ்ப்பதற்கு அண்ணாமலையோடு சேர்ந்து இவர் பயணித்தார். ஆனா அது அப்படியே முரண்பாடா ஆப்போசிட்டா நடக்குது. எப்படி
ஆளுநர் ஒப்புதல் அளித்தால்தான் லிஸ்ட்டு திமுக போகுது. ஆளுநர் ஒப்புதல் அளித்தால் தான் டிஎன்பிசிக்கு சேர்மனாக வர முடியும்.
அண்ணாமலையோட நெருக்கமா இருக்க ஒருத்தரை ஏன் திமுக ஆதரிக்கிறாங்க?
திமுகவை எதிர்க்கணும் ஒழிக்கணும்னு நினைக்கிற அண்ணாமலைக்கு திமுக அமைச்சரே கப்பம் கட்டுறத ஸ்டாலினால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, உதயநிதியால் ஏற்றுக்கொள்ள முடியல.
அண்ணாமலை தன்னுடைய அதிகாரத்தை இழந்து விட்டார்.
ரொம்ப சுத்தமாக நடந்துட்டார். கூட அமர் பிரசாத் ரெட்டியே இல்லையே. அண்ணாமலை திமுக ஒன்றும் அடிக்கிறதே இல்லை சமீப காலமா.
அவருக்கு அதிமுகவை அடிப்பதில் தான் இப்போ முழு நேர வேலை.
ஆ
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizha thamizha pandian அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
T N P S C தலைவராக கே எஸ் பிரபாகர் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. யார் இவர்? மூத்த ஐஏஎஸ் அதிகாரியாக தமிழகத்தில் வலம் வந்திருக்காரு. பல துறைகளில் பணியாற்றியவராக இருக்கிறாரு. யாரின் சிபாரிசில் இவர் வந்தார் அப்படிங்கிற ஒரு சில பத்திரிகையாளர்கள் போடக்கூடிய பதிவுகளை நாங்கள் பார்த்துருந்தோம். முதல்ல யார் இவர் ஐயா?
இல்லை, இவர் ஒரு மூத்த ஐஏஎஸ் அதிகாரி. நீங்கள் கருணாநிதி காலத்திலையும் அவர் அவருக்கு செயலாளராக பணியாற்றியிருக்கார். இப்பொழுது அவருடைய பெயர் சர்ச்சைக்கு சர்ச்சையாவதற்கு காரணம், இவரை ஏவா வேலு தான் ரெக்கமெண்டேஷன் பண்ணுறாரு. ஏவா வேலு ரெக்கமெண்டேஷன் பண்ணுறாரு. இது ஒரு விஷயமாக பார்த்தாலும், இரண்டாவது ஒரு விஷயம் என்னென்னா, அண்ணாமலையை அண்ணாமலை இப்போ லண்டன் போவதற்கு தயாராக இருக்கார். பிஜேபி உள்ள அரசியல் முரணா முரணாக போயிட்டுருக்கு. அண்ணாமலை லண்டன் போவதற்கு என்ன காரணம்னா, அண்ணாமலை எதை செய்து செய்தாலும் அவர் மூன்று வருட காலம் நடந்தது. பிஎல் சந்தோஷ் டெல்லியில் அமைச்சரோட நேரடியாக பேசுவார், அமைச்சரோட பேசுவார், முதலமைச்சர் அலுவலகத்தோடு பேசுவார். பிஎல் சந்தோஷ் பிஎல் சந்தோஷ் தான் பாஜகவினுடைய தேசிய செயலாளர், வழிகாட்டும் குழு. பிஜேபியை கண்காணிக்கிறதுக்கு இந்தியா முழுக்க கண்காணிக்கக்கூடிய ஒரு பொறுப்பு தான் அந்த பிஜேபியினுடைய செயலாளர். இவர்கள் எதை சொல்லுகிறார்களோ அதைத்தான் செய்யணும். இப்போ அண்ணாமலை மாநில தலைவர் பிஜேபிக்கு, கேசக விநாயகம் அமைப்பு செயலாளர். அமைப்பு செயலாளர் எதை சொல்கிறாரோ அதுதான் கட்டளை, அதுதான் கொள்கை. இதுதான் பிஎல் சந்தோஷுக்கு. அப்போது பிஎல் சந்தோஷ் எந்த மத்திய அமைச்சரோடு எப்போது வேண்டுமானாலும் தொடர்பு கொள்வார், தொடர்பு கொண்டு கட்டளையிடுவார். எல்லா டிபார்ட்மெண்ட் அதிகாரியும் வந்துடுவோம். இப்படித்தான் அண்ணாமலை இந்த மூணு வருஷமாக திமுகவை ஆட்டி படைத்தார். ஆட்டி படைத்ததில் இந்த பிரபாகரனும் அண்ணாமலை லாபியில் உள்ள ஒருவர். அண்ணாமலை லாபியில் உள்ள ஒருவரை எப்படி டிஎன்பிசிக்கு தலைவராக போட முடிஞ்சுது? இதை ஏவா வேலு எப்படி அவருக்கு பரிந்துரை செய்கிறார்? இதுதான் இப்போ ஒட்டுமொத்த ஊடகவியலாளர் மத்தியில் பரபரப்பாக பேசப்படுகிற செய்தி. ஏவா வேலு ஒரு பக்கம் திமுகவுக்குள்ள அதிகாரம் செலுத்துகிறாரு, இந்த பக்கம் நேரு ஒரு பக்கம் அதிகாரம் செலுத்துகிறாரு, இன்னொரு பக்கம் துரைமுருகன், ஐ பெரியசாமி, இப்படி இவர்கள் அத்தனை பேருமே திமுகவுக்கே விசுவாசமே இல்லை.
ஐயா, திமுக வந்து கூட்டணி வைக்கலாம், திமுகக்குள்ளேயே பலர் தனித்தனியாக கூட்டணி வச்சிருக்காங்க அப்படின்னா இப்போ திமுகவோட நிலைமை என்ன ஆகும்?
ஆ திமுகவுடைய இப்போ இவர்கள் எல்லாமே உதயநிதி தலைமையை எதிர்காலத்தில் ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை.
விரும்பவில்லையா?
இவங்க பூராமே கனிமொழி இந்த அதிகாரத்துக்கு வருவாரா, வருவதற்கான ஏவா வேலு உட்பட வருவதற்கான சூத்திரங்களை வகுத்து கொடுக்கக்கூடிய நபர். ஆனால் முதலமைச்சர் அலுவலகம் ஸ்டாலின் துர்கா குடும்பத்துக்கு நெருக்கமான ஆட்கள் இவங்க. இந்த நெருக்கமான ஆட்கள் என்ன பண்ணுறாங்க? கனிமொழிக்கு பாதை அமைத்து கொடுப்பதற்கான முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ இதை தாண்டி பிஜேபி அண்ணாமலை லண்டனுக்கு போக வேண்டாம், நீங்கள் கட்சி நடத்துங்க, இங்கே மாநில தலைவராக இருங்க. இதில் ஒரு அதிகாரி கூட்டம் இருக்குது. இந்த அதிகாரி கூட்டம் வேலை வாங்கிக்கும். யாரை? உள்துறை செயலாளரை, தலைமைச் செயலாளரை, முதலமைச்சர் அலுவலகங்களை நீங்கள் மேலே வே வேலை வாங்கிக்குவாங்க. இல்லைன்னா அவர்களை பற்றி செய்தி வெளியில் பரப்புவாங்க. எந்த அதிகாரி மிஸ்டர் கிளீனாக வந்து சீட்டில் உட்கார முடியாது. எந்த அதிகாரியுமே மிஸ்டர் கிளீனாக வந்து உட்காரவே முடியாது. அப்போது எப்படி வந்து உட்காருவாங்க? பல ஊழல் பண்ணி பல அரசியல் வட்டத்துக்கு இப்போ கோடிகளை கொடுத்து தான் பதவியை பிடிப்பாங்க. நீங்கள் போன அதிமுக ஆட்சியில் ஒரு பதினாறு கலெக்டர் பட்டியல், திமுக வந்தாலும் கலெக்டர், அதிமுக வந்தாலும் கலெக்டர், இப்படி எந்த ஆட்சி வந்தாலும் இப்படி இந்த பட்டியல் கலெக்டராகவே எல்லா மாவட்டத்தையும் தொடர்ந்து நீடிக்க முடியும்னு ஒரு செய்தி வந்தது. முதலமைச்சர் அப்போ ஜெய ஜெயலலிதா கவனத்துக்கு போன பிறகு அந்த நிறைய பட்டியல் அப்புறம் மாறிச்சு. இப்படி ஒரு லாபி, அதிகாரி மத்தியில் ஒரு லாபி இருக்குது, அரசியல்வாதி மத்திய மொத்தத்தில் ஒரு லாபி இருக்குது. இந்த லாபியில் இப்போ அண்ணாமலையும் இணைந்து கொண்டிருக்கிறார். அண்ணாமலை இணைந்து கொண்ட பிறகு அண்ணாமலை பிஜேபி தலைவராக இருக்கணும்னு விரும்புகிற ஆள்களை முதன்மையானவர் பிரபாகரன். இவரை டிஎன்பிஎஸ்சி போடுவதற்கு ஆளுநர் உடனே ஒப்புதல் கொடுக்குறாரு.
ம். இப்ப இதுல தான் முன்பு வந்து சைலேந்திர பாபு அவருடைய பெயர் வந்து அடிபட்டது. ஆனா ஆளுநர் அவர்கள் ஒப்புதல் அளிக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்தது. ஆனா இவருக்கு உடனடியாக ஒப்புதல் தருவதற்கான காரணம் என்ன?
இவர் அண்ணாமலை லாபியில், பிஜேபி லாபியில் இருக்கார். திமுக திமுகவுக்கு ஆதரவான நிலையில் இருப்பதைப் போல நம்பப்படுகிற இந்த பிரபாகர் முதல்ல உள்துறை செயலாளராக இருந்தார். இப்போ டிஎன்பிஎஸ்சி தலைவராக வந்திருக்காரு.
இப்போ க கருணாநிதி அவர்களுடைய ஆட்சி காலத்திலும் ஒரு முக்கிய பங்கு வச்சிருக்காரு. அதிமுக ஆட்சி காலத்திலும் முக்கிய பொறுப்புகள்ல இருந்திருக்காரு. மூத்த ஐஏஎஸ் அதிகாரியாக பல மாவட்டங்கள்ல பயணிச்சிருக்காரு, பல துறைகள்ல பயணிச்சிருக்காரு ஐயா. இருந்தாலும் நீங்கள் சொன்னது அண்ணாமலையோடு ரொம்ப நெருக்கமானவர் பயணிச்சுக்கிட்டு இருக்காரு சொன்னீங்க. இங்க திமுக ஆட்சி நடக்குது. திமுகவின் ஆட்சியை கவிழ்ப்பதற்கு அண்ணாமலையோடு சேர்ந்து இவர் பயணித்தார். ஐ மீன் சேர்ந்துலாம் பேசினாங்க அப்படிங்கிறாங்க. ஆனா அது அப்படியே முரண்பாடா ஆப்போசிட்டா நடக்குது. எப்படி
இல்லை, இப்போது ஆளுநர் ஒப்புதல் அளித்தால்தான் லிஸ்ட்டு திமுகலேருந்து போகுது. ஆளுநர் ஒப்புதல் அளித்தால் தான் டிஎன்பிஎஸ்சிக்கு சேர்மனாக வர முடியும்.
அண்ணாமலையோட நெருக்கமா இருக்க ஒருத்தரை ஏன் திமுக ஆதரிக்கிறாங்க?
அருமையான கேள்வி. இப்போது ஒரு சவுக்கு சங்கர் சிறைக்கு போன பிறகு திமுக அமைச்சர்கள் நேரு, ஏவா வேலு, மூர்த்தி போன்றவர்கள், அனிதா ராதாகிருஷ்ணன் எல்லாம் அண்ணாமலைக்கு கப்பம் கட்டினாங்க. அண்ணாமலைக்கு கப்பம் கட்டி நேரு தான் வசூல் பண்ணி கொடுத்தாரு. இப்போ செய்தி ஓடுது. ஏன்னா செந்தில் பாலாஜி நிலைமை எல்லாத்துக்கும் தெரியும். செந்தில் பாலாஜி இந்த நிலைமைக்கு வருவதற்கு காரணம் அண்ணாமலை. ஏன்னா நீங்கள் அண்ணாமலை இருந்தால் கொங்கு பெல்ட்டில் செந்தில் பாலாஜி அரசியலை அண்ணாமலை பண்ண முடியாது. அப்போ ஒரே கத்தி நீங்கள் ரெண்டு சாரி ரெண்டு கத்தி ஒரு உரையில் இருக்காது. கள்ளக்குறிச்சி அண்ணாமலைக்கு, செந்தில் பாலாஜி கள்ளக்குறிச்சி. கொங்கு பெல்ட்டு முழுக்க தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுருந்தவர் திமுக பவர் சென்டரில் செந்தில் பாலாஜி. அங்கே தான் அரசியல் பண்ணுங்கிறாரு அண்ணாமலை.
அண்ணாமலை
அப்போ இத்தனை விஷயங்களை ரெண்டாவது திமுகவுக்குள்ள முதலமைச்சருக்கு ரொம்ப நெருக்கமாயிட்டார். முதலமைச்சரோட செந்தில் பாலாஜி பேசிகிட்டு இருக்காரு.
துரைமுருகன் பார்க்க போகிறாரு. சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, உள்ள செந்தில் பாலாஜி பேசிகிட்டு இருக்காருன்னு முதலமைச்சர் உடைய ஓய யாரை உட்கார வைக்கிறாரு?
துரைமுருகன்,
துரைமுருகனை. அப்போ துரைமுருகனை விட யார் முக்கியம்?
செந்தில் பாலாஜி முக்கியம்.
செந்தில் பாலாஜி. என்ன காரணம்னா, எதை சொன்னாலும் நான் செஞ்சு முடிச்சாரேன், நீங்கள் கவலைப்படாதீங்க.
தேர்தல் வியூகங்களை வகுக்கிறதுலையும்
எல்லாத்துலேயுமே இப்போ அந்த செந்தில் பாலாஜியை நீங்கள் ஓரம் கட்டணும், ரிமூவ் பண்ணணும். அது திமுகவுக்கு திமுகவால் முடியாது. அதனால தான் நேரு உட்பட, ஏவா வேலு உட்பட, துரைமுருகன் உட்பட அத்தனை பேருக்குமே இந்த குறுகிய காலத்தில் ஸ்டாலின் நெருக்கமாயிட்டார. இனி அவர் அவர் அவரிடம் போய் ரெக்கமெண்டேஷன் பண்ணி தான் முதலமைச்சருக்கு போகணுங்கிற நிலைமை நமக்கு வந்துருச்சு. கருணாநிதியோட அரசியல் பண்ணோம், எம்ஜிஆரோட அரசியல் பண்ணோம், இப்போ செந்தில் பாலாஜியோட அரசியல் பண்ணணுமே. செந்தில் பாலாஜியை அரசியல் வாழ்க்கையை எப்படி முடிச்சு வைக்கிறது? யார்கிட்ட போனால் முடிச்சு வைப்பார்? அண்ணாமலைகிட்ட போனால் முடிச்சு வைப்பார். அண்ணாமலை ஏற்கனவே தொடர்பில் இருக்கார். இதுக்கு வயா மீடியா யார்? சவுக்கு சங்கர். சவுக்கு சங்கர் அண்ணாமலையுடைய லெஃப்ட்டு ரைட்டு எல்லாம் அவர் தான். அப்போது அதிமுக ஆட்சி காலத்தில் இப்படி தான் நடந்தது. அமைச்சர்கள் பூரா அண்ணாமலைக்கு கட்டுப்பட்டார்கள், கப்பம் கட்டினார்கள். இப்போ ஆட்சி மாறின பிறகு செந்தில் பாலாஜி ஒருவர் தான் நீங்கள் டெஸ்ட்டு. செந்தில் பாலாஜி நிலைமை பார்த்துங்க, ஆட்டோமேட்டிக்காக அத்தனை அமைச்சர்கள் நீங்கள் இப்போ ஒரு மூணு நாள் மூ மூன்று நாள்களுக்கு முன்பு ஒரு ரியல் எஸ்டேட்டுக்காரர் ஒரு ரிஜிஸ்டர் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு போகிறாரு ஒரு ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு. அங்கே சொன்னாங்களாம், ஒரு சென்ட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய். எவ்வளோ சென்ட்டு உங்கள் ஸ்கொ எவ்வளோ இருக்குது, அந்த அத்தனை சென்ட்டுக்கும் இந்த ஒரு நம்பர் தரேன், அங்கே கொண்டு பணத்தை கொடுத்துட்டு வாங்க. அப்போ தான் இங்கே ரிஜிஸ்டர் ஆகும். ரிஜிஸ்டார் தான் சொல்கிறாரு, ஒரு நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு முழுக்க ஒரு லட்சம் சென்ட் இப்போ ரிஜிஸ்டர் ஆகும். ஒரு லட்சம் சென்ட்டு இன்ட்டு ரெண்டாயிரம், டெய்லி இரநூறு கோடி ரூபாய் வசூல். இது எப்படி கணக்கு காமிக்க முடியும்? ரெண்டாயிரம் ரூபா கொடுக்கலைன்னா அங்கே கிரையம் ஆகாது, பதிவே ஆகாது. அமைச்சர் மூர்த்தியினுடைய அறிவிக்கப்படாத உத்தரவு. அப்போ இதெல்லாம் அண்ணாமலைக்கு தெரியுமானா அண்ணாமலைக்கு தெரியும். அண்ணாமலை பேசவே மாட்டார். ஏதோ அறிக்கை கொடுப்பாரா? கொடுக்கவே மாட்டார். அப்போ இந்த இதில் அண்ணாமலைக்கும் பங்கு போகுது. திமுகவை எதிர்க்கணும் ஒழிக்கணும்னு நினைக்கிற அண்ணாமலைக்கு திமுக அமைச்சரே கப்பம் கட்டுறதை ஸ்டாலினால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, உதயநிதியால் ஏற்றுக்கொள்ள முடியல.
இப்போ நீ இப்போ நீங்கள் சொல்றது T N P S C தலைவர் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அண்ணாமலை நெருக்கமாக இருக்காரு, அவரை திமுக அமைச்சர்கள் ஆதரிச்சு தான் கொண்டு போய் அந்த இடத்துல வச்சுறாங்க அப்படின்னு சொல்றீங்க.
அதுதான் உண்மை. ஏன்னா
அது காரணம் திமுக அமைச்சர்கள் அண்ணாமலையை பார்த்து பயப்படுகிறார்களா?
ஏன்னா அண்ணாமலையால் செந்தில் பாலாஜிக்கு ஏற்பட்ட நிலைமை எல்லா அமைச்சர்களுக்கும் ஏற்படுத்த முடியும். செந்தில் பாலாஜியால். இஷா செந்தில் பாலாஜி இப்போ இந்த ரெண்டு நாள் பெயில் வந்துடுவார், மூணு நாள் பெயில் வந்துடுவார். ஏன்? அண்ணாமலை அதிகாரம் இழக்க இழக்க அவர் வெளியில் வருவதற்கான நாட்கள் குறிக்கப்படுகிறது.
அண்ணாமலை தன்னுடைய அதிகாரத்தை இழந்து விட்டார்.
ரொம்ப சுத்தமாக இழந்துட்டார். கூட அமர் பிரசாத் ரெட்டியே இல்லையே. அண்ணாமலையோடு யார் இருபத்தி நாலு மணி நேரம் இயங்குகிற அமர் பிரசாத் ரெட்டியே இல்லையே.
ஆனா அண்ணாமலை இங்க ஒரு இடத்துல வலுவிழந்துகிட்டு இருக்காருங்கிறீங்க. ஆனா இன்னொரு புறம் அவருடைய லாபில இருக்க இன்னொருத்தர் வந்து இங்கிட்டு டிஎன்பிசியோட தலைவராக மாறுகிறாரு. இதற்குள்ள இருக்க கனெக்ஷன் என்ன?
இல்லை, அதாவது திமுகவை பொறுத்தவரை திமுக பிஜேபியை நேரடியாக பகைத்து கொள்ள விரும்பலை. அரசியல் அது மேலே நேரம் எதுக்குறாங்க? மக்களை ஏமாத்துறதுக்கு, மக்களை சிறுபான்மை முஸ்லீம்களை கம்யூனிஸ்டுகளை ஏமாற்றுவதற்கு அது நடத்துகிறாங்க. ஆனால் அண்டர் கிரவுண்ட் டீலிங், ரகசிய தொடர்பு அண்ணாமலையோடு நெருக்கமாக இருக்காங்க.
ஒப்பந்தம்
அண்ணாமலை திமுக ஒன்றும் அடிக்கிறதே இல்லை சமீப காலமாக.
அவருக்கு அதிமுக அடிப்பதில் தான் முழு நேர வேலை.
ஆ ஆ அதிமுக அடிக்கிறாருன்னா சசிகலாவை சேர்த்துக்கோ, டிடிவி சேர்த்துக்கோ, ஓபிஎஸ் சேர்த்துக்கோ.
எப்படியாவது அவங்களெல்லாம் சேர்த்துக்கிட்டு வாக்கு சதவீதத்தை உயர்த்தி காமிச்சிட்டு நான் தான் இங்கு பாஜகவை வளர்த்தேன் அப்படின்னு அங்கே ஒரு பொறுப்பு வாங்கணும்னு அவர் நினைக்கிறாரா?
இல்லை, அப்போ பாஜகவுக்கு அறிவிக்கப்படாத தலைவராக ப இருபத்தஞ்சி வருஷம் இருக்கும்னு நினைக்கிறார். ஆனால் பாஜகவுக்கு அவர் விசுவாசம் இல்லை, திராவிட இயக்கங்களுக்கு விசுவாசமாக இருக்கார். அதுதான் அண்ணாமலை. திராவிட இயக்கங்களுக்கு விசுவாசமாக இருக்கார். அவருக்கு என்ன வேலை கொடுத்தாங்க பிஜேபி, ஆர்எஸ்எஸ்? ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு விசுவாசமாக இருக்க சொல்லி. ஆனால் நீங்கள் அதிமுக திமுக அண்ணாமலைக்கு விலை வச்சு பர்ச்சேஸ் பண்ணிட்டான். உங்கள் ஏன் விலை என்ன, எத்தனை ஆயிரம் கோடி, எவ்வளோ கோடி வாங்கிக்க, இப்போ அமைதியாக கடை. டெய்லி இரநூறு கோடி ரூபா வருது. இதில் சென்ட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தா தான் ரிஜிஸ்டர் பண்ணுவார். ரிஜிஸ்டர் தமிழ்நாடு முழுக்க குறைந்தது ஒரு லட்சம் சென்ட் ரிஜிஸ்டர் ஆகுது டெய்லி. ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தே ஆகணும். சாதாரண ஓயாவாக இருந்த முருகேசன் முந்நூறு கோடி ரூபாய் சொத்து சேர்த்துருக்கார் மேலூரில். எப்படி நாடு எப்படி இந்த திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு, ஆட்சிக்கு வருவதற்கு பின்பு முருகேசனுக்கு எப்படி இவ்வளோ சொத்து வந்தது? மேலூரில் எப்படி இவ்வளோ நிலம் வந்தது? சங்கர் நாராயணுக்கு கோயம்புத்தூர் எப்படி இவ்வளோ நிலம் வந்தது? அப்போது பிஜேபி நல்ல தொடர்பில் இருக்காங்க. யாரோட? நீங்கள் பிரபாகரனோடு. அண்ணாமலை மீண்டும் தலைவராக ஆக்கியே தீர்வுன்னு நீங்கள் கங்கணம் கட்டிகிட்டு இருக்காரு பிரபாகரன். அப்போது திமுக ஆட்சி, திமுக ஆட்சியில் பிஜேபியில் அண்ணாமலையை அதிகார அதிகார பதவியில் உட்கார வைத்தே தீருவதுன்னு கங்கணம் கட்டின நபர் தான் ஆளுநரால் பரி பரிந்துரைக்கப்பட்டு டிஎன்பிஎஸ்சி புதிய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கார்.
புதிய தலைவர் அவருடைய பணி எவ்வாறு இருக்கிறதுங்கிறத பொறுத்துன்னு தான் பார்க்கணும். ஸோ அவருடைய பின்னணி குறித்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்ததுக்கு நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.